ஆத்ம ஞான ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகின்ற ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகும். தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறார். இந்த வராகி அம்மன் யார் என்பது குறித்தும் வராகி அம்மன் குறித்த இன்னும் பல நீங்கள் அறியாத விடயங்களையும் இங்கு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்து மத புராணங்களின்படி வராகி அம்மன் என்பவர் அன்னை துர்கா தேவியின் ஒரு அம்சமாவார். ஒரு சமயம் இரத்தபீஜன் என்கிற அரக்கனுடன் மகா துர்கா தேவி போரிட்ட பொழுது தன்னிடமுள்ள மகா சக்தியை 7 பாகங்களாக பிரித்து 7 சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுகின்றன. அதே போன்று திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதாரமாக சக்தியாக லட்சுமி தாயார் எடுத்த வடிவம்தான் இந்த வராகி அம்மன் வடிவம் எனவும் கூறப்படுகின்றது. வராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். இவருக்கு 8 திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற 2 கரங்களிலும் அபய மற்றும் வராத முத்திரைகளுடன் திகழ்கிறார். வராகி அம்மன் வழிபாடு தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் வராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடப்படுகிறார். வராகி அம்மன் வழிபாடு என்பது மிக பழங்காலம் தொட்டே நமது பாரத நாட்டில் இருந்து வருவதாக வரலாற்று ஆய்வுகள் குறிப்பிடப்படுகின்றன. தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையின் வெற்றி தெய்வமாக வராகி அம்மன் வழிபடப்பட்டுள்ளார். ராஜராஜ சோழன் தான் கட்ட விரும்பிய பெருவுடையார் கோயிலுக்கான தகுந்த இடத்தை வராகி அம்மனே காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாகவும் அதன்படியே அவ்விடத்தில் ராஜராஜ சோழன் திருவுடையார் கோயிலை கட்டியதாகவும் அதற்கு காரணமாக இருந்த இந்த வராகி அம்மனுக்கு கோயிலின் ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைத்துள்ளதாகவும் வரலாறுகள் கூறுகின்றன.
வராகி அம்மன் மந்திரம் சப்த கன்னியர்களில் ஐந்தாவது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் அருள்வார். அப்படிப்பட்ட வராகி அம்மனின் அருளை பெற்றுத்தரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இங்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஆம். ஓம் வாம் வாராகி நம, ஓம் ப்ரூம் ஷாம் வாராகி கன்யகாயை நம எனும் வராகி அம்மனுக்குரிய இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தீபம் ஏற்றி 108 முறை துதித்து வருபவர்களுக்கு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். வறுமை ஒளியும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும். எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும் கவசமாக இந்த மந்திரம் செயல்படும். வராகி அம்மன் கனவில் வந்தால் ஒரு சிலருக்கு அவர்கள் உறங்குகின்ற பொழுது வராகி அம்மன் கனவில் தோன்றியிருப்பார்கள். இப்படி வராகி அம்மனை கனவில் காண்பதால் கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகின்றது என்பதையும் அந்த கனவு குறிப்பதாக ஆன்மீக பெரியோர்களால் கூறப்படுகின்றது. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையிலிருந்து மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் அந்த கனவு உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும் எனவும் பெரியோர்கள் கூறுகின்றனர். வராகியம்மன் வழிபட உகந்த நாள் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் வராகியம்மன் வழிபாட்டுக்குரிய சிறந்த நாட்களாக இருக்கின்றன. அத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களிலும் ஐந்தாவது தினம் வராகி அம்மனுக்குரிய தினமாகவும் இருக்கின்றது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி பௌர்ணமி திதிகளும் வராகி அம்மன் வழிபாடு செய்வதற்கு சிறந்த தினங்களாக இருக்கின்றன. வராகி அம்மன் சிலையை வீட்டில் வைக்கலாமா? வராகி அம்மன் சக்தி வடிவானவர். தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் மிக முக்கிய பெண் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறார். தீயவற்றை அழிக்கும் உக்ர தெய்வமாக வராகி அம்மன் இருப்பதால் பொதுவாக திருமணமாகாதவர்களும் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவர்களுமே வராகி அம்மன் உபாசனை வழிபாட்டை மேற்கொள்கின்றனர். எனவே இத்தகையவர்கள் தங்களின் வீடுகளில் வராகி அம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜைகள் செய்கின்றனர். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் வராகியம்மன் படத்தை மட்டும் வைத்து பூஜை அறைகளில் தினசரி பூஜை செய்யலாம். வராகியம்மன் சக்தி வடிவானவர் என்பதால் குடும்ப வாழ்க்கை சூழ்நிலையில் இருப்பவர்கள் தங்களால் முறை தவறாமல் வராகி அம்மனுக்குரிய பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை உடல், மன, ஆத்ம சக்தியோடு முறைப்படி செய்ய முடியும் என்றால் மட்டுமே வராகியம்மன் சிலையை வீட்டில் வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இதில் தவறும் பட்சத்தில் தெய்வ சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை தயவு செய்து அன்பர்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
பாரத நாட்டில் வராகி அம்மனுக்குரிய அணிய தனி பிரசித்தி பெற்ற கோவில் ஒடிசா மாநிலத்தில் பெரிய மாவட்டத்தில் வராகி தேவலா என்கிற பெயரில் அமைந்துள்ளது. கலிங்கத்து மன்னர்களால் 9ஆம் நூற்றாண்டில் இந்த வராகி அம்மனுக்கு கோயில் கட்டப்பட்டுள்ளது. வராகி தேவியின் அருளை உடனடியாக பெறக்கூடிய அன்பர்கள் யார் யார் என்பதை பற்றியும் இந்த காணொலியில் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். வராகி தேவி இயல்பாகவே உக்கிரமானவள் என்பதால் இந்த அம்மனை வணங்குவதற்கு அனைவருக்குமே மனதில் பயம் இருக்கும். வீட்டில் வராகி திருவுருவப்படத்தை வைத்து வணங்குவதற்கு அஞ்சுவார்கள். ஆனால் நாம் எல்லோரும் நினைக்கும் அளவிற்கு வராகி தேவி கோப குணத்தை கொண்டவள் இல்லை. குழந்தை மனம் கொண்ட வராகி தேவியை தன்னலம் பாராமல் கெட்ட எண்ணங்களை மனதில் வைத்து கொள்ளாமல் வணங்கினால் கூப்பிட்ட குரலுக்கு, ஆம், நீங்கள் அனைவரும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யும் தெய்வம்தான் இந்த வராகி அம்மன். வராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நமக்கு இருக்கும் எப்பேற்பட்ட பெரிய கஷ்டங்கள் கூட சுலபமாக விரைவில் தீர்ந்துவிடும் என்பது அனைவரும் அறியும் உண்மை. ஆனால் நம்மில் பலர் வராகி அம்மனை வழிபடுவது ஆபத்து என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இல்லை. வராகி அம்மன் வேண்டிய வரத்தை நம் கையில் கொடுக்கும் சக்தி வாய்ந்தவள் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். நமக்கு காவல் தெய்வமாக நின்று நம்மை கெட்ட சக்தியிலிருந்து பாதுகாத்து அருள் பாவிப்பாள் என்பதும் உண்மை. வராகி அம்மனை எப்படி வழிபட்டால் தீராத கஷ்டங்கள் கூட விரைவாக சுலபமாக தீர்ந்து விடும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? பொதுவாகவே கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த 4 நட்சத்திரங்களை கொண்டவர்கள் வராகி அம்மனை மனதார வழிபட்டாலே போதும், அவர்களுக்கு உடனடியாக பலன்கள் கிடைத்துவிடும். இந்த நட்சத்திரம் இல்லாதவர்கள் இந்த 4 நட்சத்திரங்களும் வரும் நாட்களில் வராகி அம்மனை வழிபடுவது ஆகச் சிறந்தது. நமக்கு இருக்கும் தீராத கஷ்டங்களாக இருந்தாலும், தீராத நோயாக இருந்தாலும், தீராத மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் கூட வராகி அம்மனை நினைத்து தலைவாழை இலை விரித்து அதில் பச்சரிசியை கொட்டி பரப்பி அதன் மேல் ஒரு தேங்காயை உடைத்து 2 மூடிகளாக வைத்து அதில் இழுப்ப எண்ணெயை ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றினாலே போதும். இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டின் அருகிலுள்ள வராகி அம்மன் கோவில் இருந்தால் அங்கு செய்யலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அல்லது அருகில் வாராகி அம்மன் கோவில் இல்லம் இல்லாதவர்கள் வீட்டிலேயே சிறிய வராகி அம்மன் திருவுருவப்படத்தை வைத்து அதன் முன் செய்து வரலாம். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் கூடிய விரைவில் நீங்குவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும்.
இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை யமகண்ட வேளையில் செய்ய வேண்டும். தொடர்ந்து 5 வாரம் செய்து வாருங்கள். பலனை நிச்சயம் உங்களால் உணர முடியும். வராகி அம்மனுக்கு சிவப்பு மலர் மிகவும் விருப்பமானது. அதிலும் சிவப்பு தாமரை மிகவும் பிடிக்கும். பஞ்சமி திதி அன்று வராகியை மனதார நினைத்து வழிபடுவது நல்ல பலனை தரும். வராகி அம்மனை மாதந்தோறும் வரும் பஞ்சமி திதி அன்று சிவப்பு மலர் சூட்டி அவளுக்கு பிடித்த பிரசாதத்தை நைவேத்தியமாக செய்து வைத்து வழிபாட்டு வந்தால் நம்மை எந்தவிதமான கெட்ட சக்தியும் அண்டாது. நம்முடைய வாக்கு வன்மையும் தைரியமும் அதிகரிக்கும். வராகி அம்மன் வழிபாட்டில் ஒருபோதும் அடுத்தவர் கெட்டுப்போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு வழிபடவே கூடாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரின் நலனுக்காக மட்டுமே வரன் கொடுப்பவள் வாராகி அம்மன். தவறான எண்ணத்தோடு வராகி அம்மனை வழிபடுவது தண்டனையை நீங்களே தேடிக்கொள்வதற்கு சமம். நன்றி.